ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். காயத்ரி வந்து நிலா கிட்ட சொல்றாங்க, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒருவேளை சோழனுக்கு கல்யாணம் இருக்க விஷயம் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் அவர் கூட பேசியிருக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே நிலா, இருக்கட்டும் பரவாயில்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு 2 வாரத்துல பேசி பழகுனதும் நான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நீங்க இவ்வளோ டிஸ்டர்பா உட்கார வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பொறுமையா வந்து காயத்ரிக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதை பார்த்ததும் காயத்ரி சந்தோஷப்படுறாங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல என் ஹஸ்பண்ட் சோழன் கிட்ட நான் இப்படியா பேசுவேன், கிடையவே கிடையாது. அவரை எப்ப பாரு திட்டிக்கிட்டு அவர் செய்யற விஷயத்தையெல்லாம் குறை சொல்லிக்கிட்டு நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்றாங்க. சரி இப்ப நீங்க ஓகேவான்னு சொல்லிட்டு காயத்ரி கேட்டதும் நிலாக்கு சொல்றதும் ஓகே நான் நல்லா இருக்கேன்றாங்க. சரி நான் ஏதாவது அரேஞ்ச் பண்ணட்டுமா, சாப்பாடு ஃபுட்டு ஏதாவது அரேஞ்ச் பண்ணட்டுமான்றாங்க. ஓகேன்னு சொல்றாங்க. சரி வெளியே வந்துட்டு எல்லாருக்கும் என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்ப வெளியே நான் போலாமான்னு நிலா கேட்குறாங்க. ஓகேன்னு சொன்னதும் உடனே நிலா போயிட்டு பல்லவன் எங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பல்லவன் வந்ததும் அண்ணி ஓகேவான்றாங்க. எல்லாம் ஓகே தாண்டா பல்லவா, சரி நான் ஏதாவது டீ ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணட்டுமான்னு சொன்னதும் எல்லாருமே காயத்ரியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிலாவை பார்க்குறாங்க. சாரி காயத்ரி இப்போ ஓகே ஆயிட்டாங்க, இப்போ ஓகேவான்னு சொன்னதும் காயத்ரி வெளியே வராங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பதறி போயிட்டு ஃபீல் பண்றாங்க. என்ன காயத்ரி நீ ஏன் இப்படி பண்ண, உன்னை நினைச்சு நாங்கள் எந்த அளவுக்கு பதறி போனோம் தெரியுமா, பயப்பட்டோம் தெரியுமா நல்லா சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சோழனுக்கு காவலா வந்து நடேசன் அருவா வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க, எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. உடனே நம்ம சோழன் வந்து சேரனோட கிட்ட வந்து, அண்ணே ஏன்னா இப்படி பண்ணிட்டு இருக்க, எனக்கு பயமா இருக்கு, தயவு செஞ்சு இப்படி பண்ணாதன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம பாண்டியன் வந்து அவ்வளவுதான், இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல காயத்ரியோட ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாரும் வந்துடுவாங்க. அண்ணன் நம்ம வீடெல்லாம் வந்து எல்லாமே கிளீன் பண்ணிட்டோம், இப்ப ஆரத்தி எடுக்கணுமே என்ன பண்றதுன்னு பாண்டியன் கேட்க உடனே சேரன் வந்து எனக்கு ஆரத்தி எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லி கொடுத்துருக்கா, அதை நம்ம ஃபாலோ பண்ணலான்றாங்க. அண்ணன் என்னென்ன பண்ணிட்டு இருக்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ண, ஆமா இப்போ பொண்ணு அழைப்புக்கு பாட்டு போடுவாங்களே அந்த பாட்டு என்ன பண்றதுன்றாங்க. ஆமா நம்ம அதுக்கு என்ன பண்ணிருக்கணும், ரேடியோ ரெக்கார்டிங் இதெல்லாம் வச்சிருக்கணும்ன்றாங்க. உடனே நடேசன் ஏ இதெல்லாம் ஒரு பிரமாதமா, நான் சூப்பரா பாடுவேன்னு சொல்லிட்டு உடனே அந்த பாட்டை பாடுறாங்க. எல்லாரும் சேர்ந்து என்னை வெறுப்பேத்துறீங்கல்ல வெறுப்பேத்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சோழன் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்ப நம்ம நிலா வந்து வண்டியில வந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம பல்லவன் என்ன நீ அவங்க ஓகேவான்றாங்க. ஓகே தான், அவகிட்ட எல்லா விஷயத்தையுமே நான் சொல்லி புரிய வச்சிருக்கேன், இனி யாரை லவ் பண்றதுனாலும் ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சு பார்த்து தான் லவ் பண்ணுவா, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு வந்துட்டு இருக்க நேரத்துல கரெக்டா பல்லவனுடைய அம்மா வந்து அந்த இடத்துல வந்துட்டு இருக்காங்க.
இதை நம்ம நிலா நோட் பண்றாங்க. இது பல்லவனுடைய அம்மா தானேன்னு சொல்லிட்டு நிலா ஒரு முறை ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது வந்ததை பார்த்துட்டு அதே மாதிரி போட்டோல இருக்கிறது இது எல்லாமே பார்த்துட்டு இப்போ என்ன பண்றது, பல்லவன் மட்டும் பார்த்துட்டா தேவையில்லாத பிரச்சனை ஆயிடும், இல்லை பல்லவன் வந்து பார்த்து அவங்க அம்மா கிட்ட பேசினா அதுக்கு நீ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வார்த்தை விட்டு பல்லவனை வந்து ஹர்ட் பண்ணா அதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியாது, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. உடனே நம்ம நிலா வேற ரூட்டுக்கு போறாங்க. அவங்களும் வந்து நம்ம நிலா பல்லவன் ரெண்டு பேரையும் பார்த்தும் பார்க்காத மாதிரி கிளம்பி போறாங்க. இந்த பக்கம் தானே போனாங்க, ஆளை காணமேன்றாங்க. உடனே பல்லவன், அண்ணி என்ன இந்த ரூட்ல போறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லடா பல்லவா, ஏதோ ஒரு ஞாபகத்துல வந்துட்டேன், வா போகலான்னு சொல்லிட்டு இப்ப நினைச்சு பார்த்துட்டு நிலா அங்கிருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. கிளம்பி போனதும் இப்ப நம்ம நிலா பல்லவன் வராங்க. அவங்கள பார்த்ததும் உடனே சோழன் என்ன இவங்க மட்டும் தான் வராங்கன்னு சொன்னதும் உடனே சேரன் வந்து என்ன பண்ணிடலாம், அந்த காயத்ரியோட வீட்டுல இருந்து யாரும் வரலையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைன்னா பின்னாடி வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னதும் உடனே நிலா கிட்ட கோவப்படுறாங்க. ஏங்க நான் உங்ககிட்ட சொன்னேன்னா நான் அந்த பொண்ணை காதலிக்கிறேன் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு சொன்னேன்னா எல்லாரும் சேர்ந்து என்னை இப்படி பண்றீங்களேன்னு சொல்லிட்டு சோழன் ரூமுக்குள்ள போயிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. பல்லவன் என்ன இன்னமும் வந்து அந்த டிராமா அப்படியே தான் போயிட்டு இருக்கான்றாங்க. என்ன நீங்க எல்லாரும் உட்காந்து இப்படி எல்லாம் உட்காந்துட்டு இருக்கீங்க, சும்மா வெறி பேத்தி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் அவங்க புலம்புனத்தை பாருன்னு சொல்லிட்டு பாண்டி வந்து பாத்தீங்கன்னா நிலா கிட்ட வந்து அந்த வீடியோவை காட்டுறாங்க. அப்ப சரண் கிட்ட நான் நிலா இடத்துல வேற யாரையும் என்னால வச்சு பார்க்க முடியாது, எனக்கு எல்லாமே நிலா மட்டும்தான் சொல்லிட்டு வீடியோல பேசியிருக்கிறது நிலாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. உடனே வந்து எல்லாரும் சேர்ந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சரண் கேட்குறாங்க, ஏப்பா காயத்ரி இப்போ ஓகேவான்றாங்க. ஓகே தானே, இனி எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க நல்லா தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. ஆமா சோழன் போயிட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருக்காரு, சரி ஏதாவது விபரீத முடிவு எடுத்துட்டு போறான், அந்த அளவுக்கு அவன் அழுதுட்டு வேற இருந்தான்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே நிலவுக்கு பதறி போயிட்டு சோழன் கதவு தரங்க, காயத்ரியோட ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாரும் வந்திருக்காங்க, சோழன் கதவு திறங்க, சோழன் கதவு திறங்கன்னு சொல்லிட்டு நிலா கத்திட்டு இருக்காங்க. ஐயோ இவ விட மாட்டா போலியே, இப்ப என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புலம்பிட்டு வந்து இருக்காங்க. இப்ப நம்ம சோழன் வந்து இங்க பாருங்க, நான் வந்து உங்களை மட்டும்தான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன், உங்களை தவிர வேற எந்த பொண்ணையும் நான் நினைச்சு பார்த்தது கிடையாது, உங்களை வெறுப்பேத்தணும் தான் நான் இப்படி பண்ணேன், நான் பண்ணது தப்பு தான் சொல்லிட்டு சோழன் சரண்டர் ஆனதும் எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏன் எல்லாரும் எதுக்காக சிரிக்கிறீங்க, சும்மா உன்னை வெறுப்பேத்தி பார்க்கணும்னு சொல்லிட்டு தான், நீ பண்ண தப்ப ரியலைஸ் பண்ண வேண்டாமா, அதனால நாங்க சும்மா டீஸ் பண்ணோன்னு சொல்லிட்டு இப்ப நிலா சொன்னதும் எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. சோழனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் காலையில ஆகுது. பாத்ரூம் போயிட்டு வரும்போது வலிக்கு கீழே விழுந்துடுறாங்க. காலை வந்து ரொம்பவே ஃப்ராக்சர் ஆயிடுது. உடனே வீட்டுக்கு நொண்டிட்டே வராங்க. என்னாச்சுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுமான்னு சொன்னதும் அதுக்கு ஸ்ப்ரே பண்றது, ஆயில்மெண்ட் தேய்க்கிறது எல்லாம் பண்றாங்க. சரி சைட்ல வேலை இருக்கு நான் கிளம்புறேன்றாங்க. இந்த காலை வச்சுட்டு எப்படின்னா போவேன், பரவாயில்ல நான் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சேரன் வந்து சைட்ல வந்து கால் வந்து நொண்டிட்டே போயில பாக்குறாங்க. இது எல்லாமே தூரத்துல இருந்து சந்தா பார்த்துட்டு என்னாச்சுன்னு சொல்றாங்க.
கால் வந்து இப்படி வழுக்கி விழுந்துட்டேன்னு சொன்னதும் சரி நான் தேய்ச்சி விடுறேன்னு சொல்லிட்டு சந்தா வந்து ஆயில்மெண்ட் தேய்ச்சி நீவி விடுறாங்க. சேரன் வந்து வலியில கதறாங்க. இது பார்த்ததும் சந்தா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. ஏமா சந்தா, எதுக்காக அழுதுட்டு இருக்க? உங்களுக்கு என்ன ஆனாலும் அதை என்னால் தாங்கிக்க முடியலன்னு சொல்லிட்டு சந்தா ஃபீல் பண்ண, சேரன் ஃபீல் பண்ண, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாறி மாறி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை சோழன் பார்த்ததும் என்னென்ன என்ன ட்ராக் வேற மாதிரி போகுது போலயேன்னு சொல்லிட்டு சோழன் வந்து சந்தா சேரன் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சோழன் இப்போ சேரன் கிட்ட என்ன முடிவு சொல்ல போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.